வணக்கம். ஸோ இங்கே வந்து ஐடிசியோட எம்எஸ்கே ப்ராஜெக்ட் சார்பாக பிரைட் லைட் சொசைட்டின்னு ஒரு என்ஜிஓ நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து ஸ்கில் டெவலப்பிங் சென்டர். இங்கே வந்து நம்ம பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரை இருக்கக்கூடிய பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் போத் எல்லாருக்குமே வந்து இங்கே வந்து நம்ம வந்து domestic data entry operator, general duty assistant, retail and sales associate, accounts assistant அப்படின்னு சொல்லி நாலு விதமான பயிற்சி கொடுத்துட்ருக்கோம். நாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேஷனல் ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷனுங்கிற சர்டிஃபைடு கோர்ஸும் கொடுத்துட்ருக்கேன். அது போக இங்கே உங்களுக்கு பிளேஸ்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் நான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா கீழே தரக்கூடிய number six three six nine one nine five double zero ஒன்னுங்கிற contact நம்பருக்கு ஷேர் பண்ணி டேரெக்டாக வந்து நீங்கள் அட்மிஷன்ஸ் என்ரோல் பண்ணிக்கலாம். பிளேஸ்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். மேல் இந்த சென்ஸ் ஸ்பெஷலைஸ்டாக பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர்வைசிங்க்கு கண்டிப்பாக அப்ரோச் பண்ணுவேன். மெயின்டெனன்ஸ்க்கு கண்டிப்பாக உங்களை ரிவீல் பண்ணி விடுவேன். அது போக வந்து கம்பெனி சைடில் வந்து சீனியர் போஸ்டிங்க்கு இல்லை கலெக்ஷனுக்கு, ஃபீல்டு ஒர்க்ஸ்க்கு, இதுக்கெல்லாம் வந்து நிறையா டிபார்ட்மெண்ட்ஸ், இது மேக்ஸிமம் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எங்கே அதிகமாக இருக்கோ அங்கே மேல் வந்து ப்ரிஃபர்டாக இருப்பாங்க சார்.
கன்ஃபார்மாக மேலுக்கு ஜாப் இருக்கு.
கண்டிப்பாக இருக்குது.
எல்லா
Male and female are most welcome. In fact சொல்ல போனால் மேலுக்கு ப்ரிஃபரன்ஸ் ஜாஸ்தி.
ஜாஸ்தி இருக்கு.